ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா வெள்ளிக்கிழமைதனில் விளங்குகின்ற மாதாவே செவ்வாய் கிழமைதனில் செழிக்க வந்த செந்திருவே. ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா தாயாரே உந்தன் தாளடியில் நான் பணிந்தேன். மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். பச்சை பசுமையுள்ள துளசி நமஸ்தே. பரிமளிக்கும் மூல கொழுந்தே நமஸ்தே. அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே. அஷ்ட ஐஸ்வர்யம் அளிப்பாய் நமஸ்தே. அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து, அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து பிருந்தை என்னும் மண்ணின் மேல் நட்டு நல்நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து முத்து போல் கோலமிட்டு, முற்றத்தில் தான் வளர்த்து முத்து போல் கோலமிட்டு ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா செங்காவி சுற்றுமிட்டு திருவிளக்கும் ஏற்றி வைத்து பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து, பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலன் என்று கேசர் தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்து தானே உரைப்பாள். மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அரும்பினியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன். அரும்பினியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரன் இல்லாதவர்க்கு புத்திரபாக்கியம் நான் அளிப்பேன்.
தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரன் இல்லாதவர்க்கு புத்திரபாக்கியம் நான் அளிப்பேன். கன்னிகைகள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டி வைப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். மும்மூட்சுக்கள் பூஜை செய்தால் மோட்ச பலம் நான் கொடுப்பேன். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. வெள்ளிக்கிழமைதனில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமைதனில் செழிக்க வந்த செந்திருவே. கோடி காராம்பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்புக்கு பொன்னமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி. கோடி காராம்பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்புக்கு பொன்னமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி. கங்கை கரைதனிலே கிரகண புண்ணிய காலத்தில் வாலுருவி அந்தணர்க்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியமென்று நாயகியும் சொல்லலுமே. ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. கொம்புக்கு பொன்னமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி கோடி காராம்பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்புக்கு பொன்னமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி கங்கை கரைதனிலே கிரகண புண்ணிய காலத்தில் வாலுருவி அந்தணர்க்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியம் என்று நாயகியும் சொல்லலுமே. அப்படியே ஆகுமென திருமால் அறிக்கையிட்டார். இப்படியே அன்புடனே ஏற்றி தொழுதவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார் பரதேவி தன்னருளால். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. வெள்ளிக்கிழமைதனில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமைதனில் செழிக்க வந்த செந்திருவே. வாலுருவி அந்தணர்க்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியம் என்று நாயகியும் சொல்லலுமே. அப்படியே ஆகுமென திருமாலறிக்கையிட்டார். இப்படியே அன்புடனே ஏற்றி தோழுதவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார் பரதேவி தன்னருளால்.
இப்படியே அன்புடனே ஏற்றே தொழுதவர்கள் அற்புதமாய் வாழ்ந்திடுவார் பரதேவி தன்னருளால். அற்புதமாய் வாழ்ந்திடுவார் பரதேவி தன்னருளால். ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா, ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாணியம்மா. வெள்ளிக்கிழமைதனில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமைதனில் செழிக்க வந்த செந்திருவே, ஸ்ரீமத் துளசியம்மா திருவே கல்யாண.